அதுலேயும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் போடுற வீடியோக்குள்ள வந்து அண்ணா மாறனை பற்றி இவர் ஏன் காட்ட போகிறேன்டா, இவருக்கு கொஞ்சம் ட்ரைனிங் வந்து பழக்கியிருக்கு. மாறனை தான் கூப்பிட்டேன் நான், தங்களை கூப்பிடவில்லையே. Maaran is a good boy. Jump. Good boy Maaran, good boy, good boy. Shake hands. Good boy, good boy. Roll over, roll over. Good boy Maaran, roll over. ஆ விடுதில்ல போலையா. Roll over. Good boy Maaran. Maaran is a good boy. இவர்ராம் வந்து மாறன். என்ன மாதிரி வீடியோ போடலாம் வேண்டும், உங்களுக்கு யாரும் விருப்பம் வேண்டாம் கீழே கமெண்ட் பண்ணலாம், என்ன மாதிரி வீடியோ செய்யலாம் வேண்டும். வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நம்மளோட மாறனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஒரு மூணு நாலு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவ அண்ணா மாறனை காட்டுங்க மாறனை காட்டுங்கண்டு. அதுலேயும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் போடுற வீடியோக்குள்ளே வந்து அண்ணா மாறனை பற்றி ஒரு அப்டேட் நாங்கள் மாறனை காட்டுங்க காட்டுங்கண்டு ரெண்டு பேர் வந்து கேட்டுக்கொண்டே இருந்தோம் கொமெண்டில். அவைக்காக தான் வந்து இந்த வீடியோ மெயின் எடுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மாறன், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு மாறன் ரெண்டு, தெரியாத யாரும் புதுசாக வந்தால் சொல்கிறேன். நம்மளை விட்டு ரெண்டு நாய் ஒரு பூனை நிற்கணும். ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருந்தது தான். அதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக இப்போ ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முதல் ஒரு german shepherd வேண்டி இருந்தாங்க. அதுக்கு பேர் தான் மாறன். அதை வேண்டின வீடியோ மற்ற அதுக்கு பேர் வச்ச வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். அப்பப்போ வீட்டு வீடியோ எடுக்க இடையிலையும் காட்டியிருப்பேன். அதில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபோன் பண்ணுறேன்டா, ஆனால் அடிக்கடி வந்து மாறனை காட்டுங்க, மாறனை பார்க்க நல்லா இருக்குது, தொடர்ந்து காட்டுங்கொண்ட மாதிரி கொமெண்ட்ல கேட்டிருந்தவ. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மாறனை காட்ட போகிறேன். அதுவும் சும்மா காட்டையில் மற்றாக்கள் நிற்கிறேன், அவன் காட்டுவேன், பூனை நாயும் காட்டுவேன். அதை விட இவர் ஏன் இன்றைக்கு காட்ட போகிறேன்டா, இவருக்கு கொஞ்சம் ட்ரைனிங் வந்து பழக்கி இருக்கு. பொதுவாக german shepherd வளர்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை அந்த லேப் டோக்கள் மற்றது டோபர்மேன் இல்லை ரொட்வில்லர் அப்படியான நாய்களுக்கெல்லாம் கொமான்ஸ் பழக்குவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நானும் வந்து என்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொமான்ஸ் இது வரைக்கும் பழக்கி இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் தான் வந்து வீட்டை. இன்றைய பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசு வயசுன்றதை விட மாதத்தில் சொல்லலாம், நாளில் சொல்ல போனால் எண்பத்தி ஏழு நாள் ஆச்சு மாறன் பிறந்து. கிட்டத்தட்ட நாலாண்டியோட மூணு மாதம் ஆகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதம் அங்கட விட்டு இருக்கணும். சில சில கொமாண்ட், அதாவது சிட் டவுன், அதை விட ஜம்ப், அதே மாதிரி ரோல் ஓவர், அதே மாதிரி சில சில கொமாண்ட்ஸ்கள் பழக்கி இருக்குது. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் செய்து காட்ட போகிறேன். அதே மாதிரி அது எப்படி பழக்கினான்றதையும் இந்த வீடியோவில் காட்டுவேன். ப்ரொஃபஷனலாக இருக்காது. நான் வந்து நார்மலாக யூடியூப்பில் பார்த்து என்ன மாதிரி பழக்கிறேன்னு தான் பார்த்து பழகினான். யாருக்கும் தேவையாண்டா யூஸ்ஃபுல்லாக இருக்குமாண்டா நான் காட்டி போட்டு என்ன மாதிரி பழக்கினான், நான் என்ன முறையில் பழக்கினான்றதையும் இந்த வீடியோவில் உங்களை காட்டிக்கொள்வேன். அதுக்கு முதல் நம்மளோட மாறன் உள்ளுக்க நிற்கிறார், அவரை கூப்பிட்டு வடிவை காட்டிட்டு சரியாக வளர்ந்துட்டார். நீங்கள் முதல் வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கு. நான் அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். அது வாங்கினது மற்ற அதுக்கு பேர் வச்ச வீடியோ எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கொள்கிறேன். அந்த சைஸையும் இப்போ சைஸையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ஆகிட்டு, முகம் வந்து வித்தியாசம், நல்லா வளர்ந்துட்டாரால். மூன்று மாதம் குட்டியாகன்றபடியாக கொஞ்சம் வளர்த்தி வந்துட்டுது. இப்போ என்ன மாதிரி இருக்கிற ரெண்டு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் காட்டும். கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும் வீடியோ. மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம்.
எங்கே நிற்கிறாரு? இந்த இந்தா நிற்கிறார். கிட்டத்தட்ட நேரம் பன்னெண்டு மணி. சாப்பாட்டு டைம் இருந்தோன்னே வந்து நிற்கிறார். இப்போ சாப்பாடு வரும். வேண்டாம் மாறன், மாறா வா, தொடங்குவோமா ட்ரைனிங். இதில் பார்த்தீங்கன்னா ட்ரீட்டுக்கு வந்து எங்கேயம்மா அந்த இது
வீட்டுக்குள்ள மீன் பொரிக்கிறோம்.
ட்ரீட் ட்ரீட் தான் ட்ரீட் இவருக்கு கூப்பிட்டோன்னே பாருங்க. ஆ
மீன் பொரிக்கிற மணத்துக்கு தான் வந்து.
ஓ மீன் பொரிக்கிற மனத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதை தட்டினோன்னு வருவேன் பாருங்க. மாறா கம், குட் பாய் மாறன், வா வா மாறா கம் கம். நாங்கள் அப்படி அந்த விட்டு போய் தொடர்ந்து கொள்வோம். மாறா கம் கம் கம். மாறனை தான் கூப்பிட்டேன் நான், தங்களை கூப்பிடவில்லையே. இவையும் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஒரு ட்ரீட் மாதிரி நான் நினைக்கிறேன் பீஃபில் செய்கிறது. நான் மல்டி ஃபார்மில் வேண்டியிருந்தேன். நான் இதை எடுத்தோடனே அவையும் வந்துட்டேன். அவைக்கும் கொடுக்குறேன் நான் தான். இவருக்கு வந்து அந்த ட்ரைனிங்காக கொடுக்குறது, சின்ன சின்ன ட்ரீட்டுகள் அப்பப்போ செய்ய செய்ய கொடுக்குறது. ஏன்டா Maaran, Maaran I ready? Maaran is a good boy. Nikki இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்ந்துட்டு ரெண்டு பேரும். ஆனால் என்ன இதண்டா இவர் கொஞ்சம் கூட விளையாட்டோடைய அவரை போட்டு கடிப்பார் கொஞ்சம் ஸ்பீடாக. வேணும் பண்ணல விளையாட்டு கடிக்கிறார். அவருக்கு லைட்டாக நோவைக்க அவர் கொஞ்சம் பேசுவார். என்ன அப்படியே மாறன் மாறன் பா, come come come. Good boy Maaran, good boy மாறா. இது நல்ல என்ன என்ன Maaran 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 is a good boy. Maaran is a good boy. பார்த்தீங்களா அவ்வளோ வளர்ந்துட்டா ரெண்டு ஏண்டா மாறன் வளர்ந்துட்டான்டா மாறன். ஊத்தேக்க போட்டு நெட்டு தான் குளிக்க பார்த்தேன் உடனே. நீ நாளைக்கு திருப்பி குளிக்க பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு இவருக்கு ஒரு ஊசி வருது. நான் நினைக்கிறேன் நாலாவது ஊசியான்னு நினைக்கிறேன். அடிச்சு போடுவேன். அது என்ன முகம் எல்லாம் வந்து வளர்ந்துட்டு என்ற மாறன் வளர்ந்துட்டான்டா Maaran. Maaran is a good boy. ம் வர கம் கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று பேரும் வந்துட்டாங்க. இங்கே வாங்க, எல்லாருக்கும் ஆறுதலாக தரலாம். ஜோன் பா, நிக்கி வா, மாறா மாறா. இப்போ அதான்டா நான் பழக்கின ட்ரைனிங்கில் உங்களை காட்டி கொள்கிறேன். மாறன் கம் கம் மாறன் இங்கே வா, sit. Good boy Maaran, good boy Maaran is a good boy. ஏன் கிட்டி அப்படி இவைக்கும் கொடுத்தா தான் அவங்க கொஞ்சம் சந்தோஷமா இருப்பினும். நிக்கி நிக்கி நல்ல படி என்ன நிக்கி. ம் Maaran jump. Good boy Maaran, good boy, good boy Maaran. நான் ட்ரைனிங் பழக்கிக்கு சவுண்டையும் பழக்கியிருப்பேன், அதேமாரி சைகையும் பழக்கியிருப்பேன். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அப்புறம் ஒன்று செய்து காட்டுறேன், சைகையால் மட்டும் செய்கிற மாதிரி செய்து காட்டுறேன். ஏண்டா மாறன் மாறன் ஐயோ jump. Good boy Maaran, good boy Mara Maaran Maaran shake hands. Good boy, shake hands. Good boy, good boy Maaran. Maaran is a good boy. Joe அண்ணா அவன் பாவம் தானே. நிக்கி நோ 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 நிக்கிக்காது. Maaran is a good boy. Roll over செய்கிறதுக்கு இதில் உங்களுக்கு இடம் காணுது. Come Maaran, come come. Okay இங்கே Maaran no come come no Maaran John கொஞ்சம் போங்க கொஞ்சம் போங்க கொஞ்சம். Sit down, sit down. Good boy Maaran, good boy. Sit டவுன்னா ஃபுல்லாக இருப்பார், சிட் வந்து அரவாசியாக இருப்பார். Come sit, shake hands, good boy. Shake hands, good boy. Shake hands கை தருவார், கையில் கால் ஆனவைக்கு. ஆ நல்லா பொடி என்னங்கிற ஜோன், நல்லா பொடி என்றாங்கிற ஜோன். என்ன என்னடா Maaran shake hands, good boy. Shake hands, good boy, good boy. Maaran jump, good boy. Jump, good boy. ஒவ்வொரு ஜம்புக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கா ஜம்ப் பண்ணுவேன். இப்போ பாருங்க, jump, good boy, jump, good boy, jump, good boy. நான் உடனே ஒரு ட்ரைனிங் பழக்கிறோன்னா அந்த பழக்கைக்கு அதை ஒன்று செய்து காட்டினா ட்ரீட் கொடுக்கணும். அதுவும் நிறைய கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். நீங்கள் என்ன செய்வீங்க? அப் பண்ணுவீங்களா? என்ன செய்யற கேட்குறீர்கள் சரியில்லை. நிக்கி கொடுப்பேன், நிக்கி பாவம் இல்லை. நோ நோ வர கம் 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 கம். உண்மையிலே வந்து ட்ரைனிங் பண்ணைக்கு வந்து வேறு நாய்கள் நிற்கக்கூடாது, என்ன டைவர்ட் ஆகும். அதால் மேக்ஸிமம் தனியாக புழக்கிறதுல தான் ஈஸி. ஏன்னா Maaran is a good boy, Maaran is a good boy. நீங்கள் யோசிக்கலாம் என்னடா பேரை தமிழில் வச்சுட்டு கொமான்ஸை வந்து இங்கிலீஷில் வழக்கி இருக்கிறேன். நீங்கள் கேட்பீங்க கட்டாயம் கொமான்ஸில். கொஞ்சம் ஈஸி, ஏன்னா ஒரு சின்ன சிங்கிள் வேர்டில் வருமன்றபடியாக கொஞ்சம் பழக்கிறதுக்கு ஈஸின்றபடியாக தான் அது பழக்கி இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. என்ற என்ற Maaran jump, no jump. Ah good boy Maaran, good boy Maaran. இப்போ பாருங்களா, டவுன் பண்ணு, down down, good boy Maaran, good boy. சிட்டன்னா வந்து இப்படி இருப்பார், டவுன் அண்ணா வந்து ஃபுல்லாக இருந்துடுவார். அதான் ரெண்டு கொமாண்ட் பண்ண பழக்கி இருக்குது. ஆனால் ரோல் ஓவருக்கு தான் இடம் காணாது. வா roll over, good boy, roll over, roll over, good boy Maaran, roll over. ஆ விடுதில்ல போலையா, roll over, good boy Maaran. Maaran roll over, good boy, good boy. Space காணாது ரோல் போகிறதுக்காக. அது ஏன்னா ஃபுல்லாக வந்து வாயால் சொல்லியிருப்பேன் கொமான்ஸுகள். இதை விட ரெண்டு மூணு கொமான்ஸ் இப்போ பழகி கொண்டிருக்கேன். நான் ஃபுல்லாக பழகையில் கச்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பழகி வந்துட்டார். நான் ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாபடியே நான் வர வர வீடியோக்கள் அதையும் காட்டிக்கொள்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சமிஞ்ஞையால் வந்து செய்ய போகிறாரு. அதை நான் காட்டிக்கொள்வேன். இந்தா மறக்கம் அவனோட போ அஞ்சவா மறக்கம். இது வந்து செட். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்க சொல்ல போகிறேன் சமிஞ்ஞையால்.
Okay, good boy. அதாவது டவுன் இப்போ சொன்னது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாயிறதை வந்து சமிஞ்ஞான சொல்ல போகிறேன். Maaran குட் பாய். இது வந்து ஜம்ப் சொன்னான். நீங்கள் முதலே நோட் பண்ணியிருப்பீங்க, ஒவ்வொரு கொமான் சொல்லிக்கையும் ஒவ்வொரு சமிஞ்சை செய்து நான். அது நார்மலாக வாயால் சொன்னாலும் செய்யும், அதேமாரி சமிஞ்சையிலேயும் வந்து அது புரிஞ்சு கொள்ளும். இந்த ஜம்ப் பண்ணுறதா விளங்கினபடியா அவருக்கு ஒரு ட்ரீட், அவர் அதை செய்தபடியாக அவருக்கு ஒரு ட்ரீட். Maaran இப்போ வந்து க காலை தர பண்ண போகிறேன். சமிஞ்சை அலைஞ்சு டைவர்ட் ஆகுது அங்கே. Good boy Maaran, good boy. Okay, இருக்கு இருக்க சொன்னது இருந்துட்டார். நீங்களும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்ன? இந்தாங்க, நீங்களும் பாவம் தானே. இவைக்கும் வந்து நான் நார்மலாக இவைக்கு பழக்க அவைக்கும் சேர்த்து கொடுக்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு வைக்க வந்து பொதுவாக ஒரு கொமாண்ட் பழக்கணும், எஸ் நோ உண்டு. ஏன்னா ச பொதுவாக ஜெர்மன் ஷெப்பர்டை பொறுத்த வரைக்கும் கொண்ட்ரோலாக இருக்காது. எப்போ சாப்பாடு வைக்கிறோன்னு பார்த்து பாஞ்சு பிச்சு தின்னும் சாப்பாடுகளை, அவ்வளோ கொண்ட்ரோலாக இருக்காது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில கொமாண்ட்ஸ் இப்போ அது ஒர்க் ஆக மாதிரி இல்லை. என்ன மெட்டனா நிற்கிறபடியா மாறா கம் வந்து நான் சாப்பாடு வைக்க போகிறேன். நான் அதை சாப்பிடாமல் அவரை வெயிட் பண்ண வைக்கணும். அதுதான் இப்போ டாஸ்க். சரியா Maaran? Maaran குட் பாய். Maaran அங்கே போட்டு வா. ஓகே, நான் இதில் வந்து சாப்பாடு வச்சிருக்கிறேன். அவர் பார்க்க போகணும். No no Maaran, no no. இது வந்து இப்போ ரெண்டு நாளாக தான் பழக்கிறேன். நோ. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு இதில் no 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 no. ஏன்னா மெட்ட நினைக்கிறது அவருக்கு வந்து சாப்பிடணும் பண்ணிட்டு டவுன் Maaran குட் பாய். நம்ம சாப்பாடு வைக்க போகிறேன். நோ நோ. அவருக்கு வந்து கண்ட்ரோல் இல்லாம இருக்கு. ஏன்னா அவ்வளோ இது அதை எடுத்து சாப்பிடணும்ன்ற ஒரு இது. நோ. இப்படியே கொஞ்சம் பழகிட்டு நாங்கள் எப்படி சாப்பிட போனோம்னா எஸ் சண்டேக்கு ஒரு சின்ன ஒரு சுண்டல் ஒன்று கொடுக்கணும். எஸ் குட் பாய். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கொஞ்சம் ஓரளவு கும்பிட மாட்டா வேறு நாய்கள் இல்லாட்டி வந்து அது நீட்டாக செய்யும். மற்ற நாய் என்ன என்ன யோசிக்க மாட்டேன், இப்போ அவே சாப்பிடணும்னா நான் எடுத்து சாப்பிடணும்னு அந்த டைமில் பெருசாக சொல்வழி இருக்காது. ஆனால் நாங்கள் திருப்பி ரிப்பீட்டடாக பழக்க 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 அதுவும் வந்து பழகிடும். அதான் இப்போ இதில் சாப்பாடு வைக்கிறேன். No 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 சொல்லிட்ட மாதிரி. மாறா நோ டவுன் Maaran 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 சொல்வழி கேட்பான். Down good boy Maaran, good boy good boy. No no. கொஞ்சம் சாப்பிடல Maaran. Yes good boy Maaran, Maaran good boy. இது வந்து இன்னும் நூறு வீதம் பெர்ஃபெக்டாக வர இல்லைன்னா கொஞ்சம் பொறுமை வளர்ந்து நிற்கிறேன் நம்மளோட Maaran. கொஞ்சம் பழக்க பழக்க அதுவும் வந்து பெர்ஃபெக்டாக வந்துடும். Maaran சாப்பிடுங்க. வந்து எங்கட நிக்கி எங்கட பூனை சில டைமில் வந்து இவரை தூக்கினா அவருக்கு கொஞ்சம் பொசசிவ்னஸ் ஆகும். இப்போ நான் வேறு உங்களுக்கு முதல் வந்தவர் எங்கட பூனை தெரியும் தானே. பூனை சாப்பிடு. இஞ்சி இஞ்சி இந்த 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 Nicky is a good boy. அப்போ நீங்கள் அங்கே அம்மா கூப்பிட்டவா இல்லை, நீங்கள் திருப்பி வந்துட்டீங்களா உடனே? ஆ ஓகே, சாப்பிடுங்க. வேகம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏனெண்டா இது பீஃபில் செய்தபடியாக கொஞ்சம் அவைக்கு அந்த மச்சங்கள் கூட பிடிக்கும் முன்னாடி அந்த ட்ரீட் கூட விருப்பம். உங்களுக்கு வேணுமோ? ஜோனுக்கு வேணுமோ? அப்போ ஜோனு மட்டும் செய்யுங்க. Up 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 up. Ah good boy. ஜோனும் good பாய், ஜோனும் குட் பாய். இவருக்கு நாங்கள் இது மட்டும் தான் பழகினது, அப்போ சின்ன பழகினது. ஆனால் இது மட்டும் செய்வார். ஏன்னா ஜோனும் நல்ல பொடி என்னங்கிற ஜோ ஜம்ப் குட் பாய் maaran. இப்போ வந்து நான் இது என்னென்னு சொல்லி கொடுத்துறாங்கன்னா சிலருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா இப்போ நீங்கள் புதுசாக ஒரு நாய் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஆரம்பத்தில் இந்த குமான்ஸ் எதுவுமே தெரியாது. எல்லாமே நீங்கள் பழக்க பழக்க அந்த ஃப்ரீக்குவென்சி மற்றது இந்த சமிஞ்சையில வச்சு தான் ஓகே இது நாங்கள் செய்தால் இவர் ட்ரீட் தருவாருன்னு ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்கு உருவாகும். அதுக்கு தான் வந்து ஒரு ஒரு இது பழக்கிறது. இப்போ ஒன்று செய்து முடிச்ச உடனே அவைக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கணும். அப்போ அடுத்த செய்யணும். அப்போ அடுத்த செய்யறதுக்கு அவைக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். அந்த இதில் நான் சிட் பழக்கணுமெண்டா மரம் கம் கம் மரம் கம் வந்து நான் எழும்பி நிற்கணும். சிட் அண்டைக்கு நாங்கள் எப்போவுமே சாப்பாடை இந்த மட்டத்தில் வச்சுக்கொண்டு சொல்லி கொடுக்கணும் ஆரம்பத்தில். இங்கே மரம் சிட் சிட் இது வந்து நான் சொன்னோன்னு செய்கிறாரு. ஆனால் ஆரம்பத்தில் செய்ய மாட்டேன். அப்படி செய்யாட்டி என்ன செய்யணும் இந்த அமர்த்தி அமர்த்தி இருக்க பண்ணணும். மாக்களை இருக்க பண்ணி போட்டு டக்குன்னு சாப்பாடு கொடுக்கணும். நாங்கள் நாங்கள் சாப்பாடு கொடுக்கும் போதே சிட் போட்டு இருக்கணும். ஏன்னா அப்போ அவைக்கு விளங்கும் இருக்கிறேன்டா சிட். அப்போ சிட் இருந்தால் தான் அவைக்கு சாப்பாடு தெரியணுன்ற ஒரு இது வரும். அதால் பார்த்தீங்கன்னா அமர்த்தி இருக்க பண்ணுறது. டவுனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆக்களை அமர்த்தி இருக்க பண்ணி போட்டு ட்ரீட்டை கொடுத்தோம்னா அது டவுன் அவைக்கு விளங்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் கழியே தாங்களாவே செய்ய வலிக்கிட்டீங்கன்னா என்ன உங்களுக்கு வேணுமா? இந்த ஜம்புக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக அப்படி தட்டி தட்டி எழுப்போம். இல்லாட்டி இப்படி இப்படி காட்டினா எழும்புவீங்க. அப்படி இப்படி காட்ட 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 அவைக்கு பழகிடும். அதான் ஜம்புன்ற ஒரு இது வந்துடும். நாங்கள் அது பழக்கைக்கே நாங்கள் வாயிலையும் சொல்லணும், ஜம்புன்னு சொல்லணும். மற்ற திருப்ப திருப்ப சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு கொமாண்ட் ஒரு அஞ்சாறு தான் சொன்னா அப்போ அவன் செய்யணும்னா அது பழக்கப்பட்டுரும். ஒரு நாங்கள் ஒரு அஞ்சாறு தான் சொன்னா தான் அவன் செய்வினம்ன்ற மாதிரி வந்துடும். அந்த வகையில் ஒரே ஒரு கொமாண்ட் பண்ணணும், செய்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும், செய்யணுமா இல்லையோன்னு பார்த்துட்டு ட்ரீட்டை கொடுக்கணும். Jump good boy, jump good boy. எந்த ஒரு கொமாண்ட் செய்ய நாங்கள் முதல்ல ஆரம்பத்தில் நாங்கள் பழக்கணும். ஜம்ப் பண்ணா அப்புறம் ஒரு துள்ளு துள்ளுற மாதிரி செய்த அப்புறம் ட்ரீட் கொடுத்தா அதுக்கு விளங்கும். அதான் ஜம்ப் பண்ணிட்டு. இப்போ அதே மாதிரி ஷேக் ஹேண்ட்ஸ்ண்டா இப்போ maaran முதல் சிட்டை பழக்கணும். சிட் சிட் குட் பாய். நாங்கள் ஷேக் ஹேண்ட்ஸ் என்னன்னா முதல் வந்து தரோம். இப்போ நான் சொல்ல தருவார் shake hands good boy, shake hands good boy. இது ஆரம்பத்தில் நாய் தராது. அப்போ என்ன செய்யணும்டா நாங்கள் உடனே இருக்கைக்கு ஷேக் ஹேண்ட்ஸ் சொல்லி கொண்டா இந்த கை காலை வந்து இப்படி இப்படி செய்யணும். செய்து போட்டு கொடுக்கணும். இப்போ ஷேக் ஹேண்ட்ஸ் செய்து செய்து கொடுக்க கொடுக்க ஓகே நாங்கள் இப்படி ஷேக் ஹேண்ட்ஸ்னு சொன்னால் இந்த காலை தூக்கி தரணும்னா அதுக்கு ஒரு ஐடியா வரும். வந்தால் அந்த சாப்பாடு தெரியும். இதில் வந்து ஆக்கள் செய்வினோம்.
Maaran jump, good boy Maaran, good boy Maaran is a good boy, Maaran is a good boy. அப்படி நான் ட்ரீட்டை கொடுத்துட்டு லைட்டாக தடவி விட்டால் அவை கொஞ்சம் ஓகேயா இருக்கும். ஏன்னா காலப்போக்கில் வந்து தொடர்ந்து ட்ரீட் கொடுக்க இயலாது. நீங்கள் நார்மலாக கொமாண்டை பண்ணிட்டு ஒரு கழுத்தில் தடவி விட்டீங்கன்னாலே அவை அந்த சொல்லு கேட்குற நாயை வந்து கொண்டு இருப்பீங்க. அப்படியே எல்லாட்டையும் கண்ட்ரோல் இருக்காது. ஏன்னா சில german shepherd பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ப்பலான் இருக்குது. சில german shepherd பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்காது. அதுக்காக மெயினாக கொமான்ஸுகள் வளர்க்கினா என்னென்னு சொல்கிறதுன்னா ஒன் மாஸ்டர் டோக்குன்னு சொல்லுவோம். அந்த வகையில் german shepherd வந்து ஒன் மாஸ்டர் டோக்குன்ற அந்த கேட்டகரிலாம் இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து சொல்லு கேட்கும். அப்படி சொல்லு கேட்டு வச்சா வந்து நார்மலாக நாய்கள் குழப்படி செய்ய கண்ட்ரோல் பண்ணலாம், மற்ற சாப்பாடு டைமில் கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படியான விஷயத்துக்கு தான் வந்து மெயினாக கொமான்ஸ் உதவும். சிலர் வந்து பொழுதுபோக்காமல் பழக்குவினம் ஒருத்தர விருப்பத்தை பொறுத்து. Jump, good boy, sit, good boy. Maaran, இதுக்கு என்ன ரோல் ஓவர் பண்ண போறீங்க சின்ன ஏரியாவுக்கு? ரோல் ஓவர் வந்து கூடுதலாக அந்த ஹோல் அந்த நீ நல்ல பெரிய நிலத்தில் பழக்கிறது தான் அந்த உருளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Maaran down, good boy. Roll over, roll over கஷ்டம். ஏன்னா அங்கே படி இருக்குன்னா இல்லாட்டி வந்து அங்கே உருண்டு மெட்ட பக்கம் போவினோம். Maaran is a good boy. Maaran come come, good boy Maaran. Maaran Maaran இருக்க ஓடியா காட்டும். Maaran is a good boy. விட்றான் வந்து மாறன். என்ன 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 குழப்படி கூடி போச்சு. ஏண்டா சின்னாக்கள் தானே, இப்போ சின்ன பிள்ளைகள் மாதிரியோ குழப்படி செய்யணும் என்றா. ஆ மாறன் மாறா டே மாறா மாறா Maaran is a good boy. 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 இவருக்கெல்லாம் சீப்பாலையெல்லாம் சீவி விடுறது என்ன? ஏன்டா இது மூன்று மாதத்துக்கு பிறகு german shepherd பொறுத்த வரைக்கும் முடி கொட்டுண்டும். அது நீங்கள் சீப் கொண்டு விற்குது நாய்க்கண்டு. அதை நீங்கள் நார்மலாக ஒன்றை விட்டு ஒரு நாள் நார்மலாக சீவி என்ன என்ன குழப்படி சீவிட்டு வந்தீங்கன்னாலே அந்த முடிகள் எல்லாம் நார்மலாக அந்த சீப்போடைய வந்துடும். அந்த வீட்டுக்கு கொட்டுன்ற பிரச்சனை எல்லாம் வராது. மாறன் நிக்கி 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 நிக்கியோ எங்கட நிக்கி எங்கட நிக்கி வர்றான் எங்கட மூத்தவர். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா மாறன் போயிட்டார். இவர் பார்த்தீங்கன்னா பெருசாக சாப்பிடல, அதுக்காக இவருக்கும் கொடுக்குறோம். ஏண்டா மற்ற ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை அனுப்பினோம். ஆனால் மாறனை பொறுத்த வரைக்கும் எப்படா சாப்பிடலாம்னு இருப்பேன். ஏண்டா சின்ன ஆளுண்டோடைய கொஞ்சம் அவசர புழுக்கு இருக்கும். அதால் இவைக்கும் வந்து பார்த்து பார்த்து கொடுத்து கொள்றது. ஏண்டா ஒரு ஆளை கொடுத்து ஒரு ஆளை கொடுக்காம விட்டா சரியில்லையேண்டா. அன்னைக்கு கோபி இல்லைடா உங்களை நிக்கி அன்னைக்கு ம் நிக்கி இந்தா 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 சாப்பிடு. Nikki is a good boy. Nikki is a good boy. Okay, இப்போ பார்த்தோன்னா வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம்.
டீட்டெயிலாக காட்டியிருக்க மாட்டேன். எப்படி பழக்கிறன்ற விஷயத்தை வந்து நார்மலாக காட்டியிருப்பேன். அதை நீங்கள் german shepherd வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்குமாண்டா சின்னல்லையே வந்து பழக்கிட்டா ஈஸி. வளர்ந்த அப்புறம் பழக்கிறத விட சின்னல்ல வளர்க்குறது வந்து எப்போவுமே ஞாபகம் நிற்கும். மற்ற பழக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். அந்த வகையில் யாரும் வேண்டுறீங்கன்னா லைட்டாக பழக்கினீங்கன்னா கொஞ்சம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி ஒரு சின்ன ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், ஒரு பொழுதுபோக்குமே. நாங்கள் சொன்ன செய்யக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அனுபவம். அந்த வகையில் நானும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழக்கிட்டு வரேன். இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர்சனல் ட்ரெயினர் ரெண்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளாண்டு இல்லை. எங்கேயோ ஒரு ஆள் இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். அதை விட சிங்கள ஏரியா பக்கம் வந்து ட்ரெயினர்ஸ் மாதிரி இருப்பாங்க. அதுக்கெல்லாம் கொடுத்து பழக்கிறதுலாம் நிறைய காசு வரும். அந்த வகையில் என்னால் முடிஞ்ச அளவு ஏதோ தெரிஞ்ச அளவு யூடியூப்பில் பார்த்து அதில் தேடி தேடி என்ன மாதிரி பழக்கிறேன்னு எல்லாம் பார்த்து சில சில விஷயங்கள் பழக்கியிருக்கிறேன். அது நிறைய வீடியோக்கள் வந்து இந்த எங்களோட நாய்கள் பூனையை வச்சு ஃப்யூச்சரில் வந்து நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கிறேன். என்ன மாதிரி வீடியோ போடலாம் வேண்டும், உங்களுக்கு யாரும் விருப்பம் வேண்டாம் கீழே கமெண்ட் பண்ணலாம், என்ன மாதிரி வீடியோ செய்யலாம் வேண்டும். மற்றது மாறனை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன் நீங்கள், காட்டியாச்சு. அந்த கொமெண்ட்ஸில் இருக்க டபுளாக வேறும் மறக்காமல் ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு பத்து பேருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தந்தால் தான் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். மற்ற இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது jaffna thanush.